ஏக்கர் இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம், பத்து லட்சம் கிடையாதுங்க. ஏக்கர் வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தாங்க. தார் ரோட்டு முகப்புலையே அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஏக்கரே ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தான். யாவும் வச்சுக்கோங்க நல்லா. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நூற்றம்பது அடி தான். இடம் உள்ளே போய் விரிஞ்சிடும். மொத்தம் முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது ஏக்கருங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியிலேருந்து ஒரு இருபதாவது கிலோமீட்டரில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து நரிக்குடி ஒரு எட்டு கிலோமீட்ரு, முடுக்கங்குளம் ஒரு எட்டு கிலோமீட்ரு, இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம இடம் சென்டராக அமைஞ்சிருக்கு. அருமையான செம்மண் பூமி பாருங்கள். அத்தி மரம்லாம் எப்படி வந்திருக்குன்னு பராமரிக்காமல் தோட்டத்தை விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அத்தி மரம், பாதாங்கண்டு, இது மாதிரி ஒரு சில கண்டுகள் உள்ளே இருக்குது. ஒரு பத்து கண்டு, அஞ்சு கண்டு, வேப்பங்கண்டு இந்த மாதிரி இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு லேபர் குவார்ட்டர்ஸ், இங்கே வேலை பார்க்குறவங்க தங்குற மாதிரி மூணு வீடு இருக்குது உள்ளே. அந்த வீட்டு மேலே சோலார் பேனல் வச்சுருக்காங்க கரண்ட்டுக்காக. இபி லைன் கிடையாது, சோலாரை வச்சு கரண்ட் எடுத்திருக்காங்க. அது போக ராட்சத போரு, மூணு போர் இருக்குது உள்ளேயே. அது போக முப்பது ஏக்கர் பென்சிங்கில் இருக்குது, ஆறு ஏக்கர் பென்சிங் இல்லாமல் இருக்குது. இவ்வளோ பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான நல்ல செம்மண் பூமிங்க. விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை தோட்டம் போடுறதா இருந்தாலும் தோட்டம் போடலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறவங்க பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். ஒரு நல்ல இடம்தான், ஃப்யூச்சரில் நல்ல வேல்யூ போகக்கூடிய இடம்தான். இந்த இடத்துக்கு அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா விவசாயம், தோப்பு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லோரும் விருதுநகர் டிஸ்ட்ரிக்னாவே வறட்சி மாவட்டம்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. ஒரு அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா இது. நல்லா போரில் போர் போட்டிருக்கு, மேலேயே தண்ணி கிடக்கு, அறுபது அடியிலேயே தண்ணி கிடக்கு இந்த இடத்துல. அது போக முள் செடி இதெல்லாம் இருக்குது நம்ம இடத்துல பராமரிக்காமல் இருக்கிறனால. லேபர் குவார்ட்டர்ஸ் பாருங்கள், அந்த மேலே சோலார் பேனல் தெரியுதா? அந்த மாதிரி நிலமையில இருக்குது. இது போரு பாருங்கள், ராட்சத போரு. இதெல்லாம் பெரிய போர், விவசாயத்துக்குமே போர் போட்டிருக்காங்க. இந்த போர் தான் சோலார் பேனல் கரண்ட்டில் ஒர்க் ஆகுது பாருங்கள். உள்ள அப்பயே ஏதோ ஏதோ பண்ணியிருக்காங்க. செம்மண் நல்லா அருமையான செம்மண் தான். இந்த செம்மண்ணில் அதுவும் Low 🔅 Budget தாங்க. ஏக்கரே வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அது நெகோசியபிள் ரேட்டு தான்.
அதில் ஏதாவது சின்னதாக நெகோசியபிள் பண்ணலாம். அப்படி ஒரு இடம்தான் உங்களுக்காக நாங்கள் தேடி தேடி லோ பட்ஜெட்டில் எடுத்து கொண்டுட்டு வந்திருக்கோங்க. மக்கள் அதிகமாக லோ பட்ஜெட்டில் தான் விரும்புகிறாங்க. அதனால் அந்த லோ பட்ஜெட்டை தேடி தேடி மக்களுக்காக கொடுக்குறோம். இந்த இடத்தெல்லாம் பாருங்கள். இடத்த வந்து நேராக பாருங்கள். அப்போ தான் அந்த இடத்துடைய தன்மை என்னங்கிறது தெரிய வரும் நமக்கு. நேராக பார்த்தீங்கன்னா வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. நம்ம ஃபோனில் வீடியோவில் பார்க்குறதெல்லாம் அந்தளவுக்கு கரெக்டாக இருக்காது. நீங்கள் நேரில் வந்து லைவாக பார்த்தா தான் இடத்துல இது பண்ணலாம் இல்லை அது பண்ணலாங்கிறது ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி ஒரு அருமையான இடம்தான் இது. பாருங்கள், முப்பது ஏக்கரில் முப்பது ஏக்கருக்கு போகிறதுக்கு சென்ட்ரா பாதெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஃபென்சிங் இருக்குது முப்பது ஏக்கருக்கு. ஒரு அருமையான இடம். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இடம்லாம் வாங்கவே முடியாதுங்க இந்த பட்ஜெட்டில். பார்த்துக்கிறங்க. இங்கேருந்து சோலார் இப்போ எஸ்எஸ் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் இருக்குது. முடுக்கங்குளத்தில் எஸ்எஸ் இருக்குது. சோலார் போடுறதா இருந்தாலும் போடலாம். இது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படாட்டினாலும் பயன்படுற நண்பர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இடம் விற்கனாலும் சரி வாங்கினாலும் சரி நம்ம ஏபிஎம் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். பாருங்கள், கொய்யா மரம்லாம் வச்சுருக்காங்க. பராமரிப்பு இல்லாமல் விட்டுட்டாங்க. அருமையான கொய்யா தண்ணி விடாமையே தளைஞ்சிக்கிட்டு நிற்கிது. பார்த்துக்கிறங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா உடனே புக் பண்ணி அட்வான்ஸை போடுங்க.